போக்குவரத்து துறையில் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் பணியாற்றி ஓய்வு முடி முடித்த தொழிலாளர்களுக்கு இன்றைய வரை எந்த ஒரு பலபலனும் கிடைக்கவில்லை இந்த நிர்வாகம் ஓய் பெற்றவர்களை ஒரு கூட கொடுக்காமல் பெருங்கையோடு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது ஒரு மாதம் வீட்டில் அனுதாபம் காட்டுகிறார்கள் ரெண்டு மாதம் மூணு மாதம் போக மனைவியும் மதிப்பதில்லை பிள்ளைங்களும் மதிப்பதில்லை எத்தனை நாளைக்கு சோறு போடுவாங்க வீட்டில் அதனால் போக்குவரத்து தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தேதியை நிர்ணயித்து கள்ளக்குறிச்சிக்கு போவோம் அங்கே போய்ட்டு வெஷம் சாராயம் அறிந்து நம்ம அங்கே செத்தா கூட வீட்டுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்கும் என்ன ஆகினால ஒரு தேதியை நிர்ணயிக்கும் இது இது வரைக்கும் இந்த நிர்வாகம் ஒரு பைசா கொடுக்கறதுக்கு முன் வரல எத்தனை பேர் இதில் வந்து ஓய்வுத்தவங்க உயிரோடு இருக்கிறான்னா இல்லையாங்கிறது தெரியல ஒரு ரூபா கூட கண்ணால் பார்க்க போகிறது கிடையாது ஆகியனால சாராயம் குடிச்சி செத்தாவது இந்த நிர்வாகம் ஒரு பத்து லட்சம் பணம் கொடுக்கும் அதை கொடுத்துட்டு பொண்டாட்டி புள்ளி நிம்மதியாக இருந்துட்டு போட்டோம்